ஹலோ நண்பா, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பங்களாதேஷ் தான் போயிருக்கோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்க்குறீங்க. முடிஞ்ச அளவு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் ஒன்று பண்ணிட்டு பாருங்க நண்பா. அதுக்கு முன்னாடி கமெண்ட் பண்ணாமல் நிறைய பேர் பார்க்குறீங்க, கமெண்ட் ஒன்று பண்ணிவிட்டு பாருங்க நண்பா. மாவு தோசை குமார் அண்ணன் கடைக்கு தான் போயிருக்கோம் இன்றைக்கி. அண்ணன் பாருங்கள், சாமி கும்பிட்டு நல்லா ஃபேமஸாக தோசைலாம் ஊற்றிட்டு இருக்காங்க. முட்டை தோசை வந்து முப்பது ரூபாய்க்கு வந்து ஃபேமஸாக பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. நீங்களும் போனால் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம அண்ணன் போயிட்டு ஃபுட் ரிவ்யூ பண்ணி பார்த்துட்டு வந்திருக்காங்க. அடுத்து எங்கே ஃபுட் ரிவ்யூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அண்ணன் வந்து தோசையை மாசாக பண்ணி கொடுத்துட்றாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் சொல்லிட்டு இருக்காங்க. நம்மளும் போனால் ஒரு நாளைக்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்கோம். பார்க்கலாம் வாங்க. அண்ணன் வந்து முட்டையெல்லாம் உடச்சி ஊற்றி சால்ட்டு போட்டு புதினாலாம் போட்டு நல்லா கிண்டிகிட்டு இருக்காங்க. கிண்டி ஃபைனல் டச்சாக வந்து தோசை கல்லை ரெடி பண்ணிட்டு அதில் வந்து மாவுலாம் ஊற்றிட்டு மாவு மேலே ஊற்றுறாங்க. ஊற்றி நல்லா வெந்த மறுபாடு நல்லா பெரட்டி போட்டு கொடுக்குறாங்க. சும்மா வெறித்தனமாக இருக்கு நண்பா. நீங்கள் போனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த கடையை மிஸ் பண்ணிடாதீங்க. நல்லாவே இருக்குதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்னன்னு தெரில. நம்மளும் போனால் ஒரு நாளைக்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம். கடை வந்து பங்களாதேஷில் தான் இருக்குது நண்பா. நீங்கள் போனால் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து இந்த கடை வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முப்பது ரூபாய்க்கு பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஒரு த ஒரு தோசை சாப்பிட்டாலே வயிறு ஃபுல்லாகிடுதுன்னு சொல்கிறாங்க. பாருங்கள், விரவுலாம் சும்மா வெறித்தனமாக பண்ணிகிட்டு இருக்காங்க. மாவு தோசை குமார்னா சும்மா நினச்சிட்டிங்களா? பாருங்கள், தோசையெல்லாம் பண்ணி அதுக்கு மேலே ஏதோ நெய்லாம் ஊற்றுறாங்க. பட்டர்லாம் நறுக்கி போட்டு சும்மா ஃபைனல் டச்சாக சும்மா எடுத்து கொடுத்து ஒரு இலையில வச்சு அதில் சாம்பார் சட்னி எல்லாம் ஊற்றி கொடுக்குறாங்க. புதினா சட்னிலாம் கொடுக்குறாங்க நண்பா. அது கூட வந்து மாட்டுக்கோழி குழம்பு கொடுக்குறாங்க. பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.